நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். வகால النبي صلى الله عليه وسلم في حديثه مبارك الصوم جنة أو كما قال عليه الصلاة والسلام. அன்பிற்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, அல்லாஹு தஆலா இன்னும் ஓரிரு தினங்களில் உயர்தரமான ஒரு மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான். சங்கை குறித்தானவர்களே, நமது பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய புனித மாதமான ரமலான் மாதத்தை அடைய காத்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த மாதத்தை பற்றி குரானில் சொல்லுகிற போது, ஷஹுரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறங்கிய மாதம் ரமலானுடைய மாதம் என்று அல்லாஹு தாலா இந்த மாதத்தை குரானில் அறிமுகம் செய்து காட்டுகிறான். சங்கை குறித்தானவர்களே, ரமலான் என்று சொன்னாலே உலமாக்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள், கரித்தல் என்ற அர்த்தத்தை உலமாக்கள் சொல்லுகிறார்கள். எப்படி நெருப்பு விறகை கரித்து விடுகிறதோ அதுபோன்று இந்த ரமலானில் நாம் செய்கிற நல்லறங்கள் மூலமாக நம்முடைய பாவங்கள் கழுவப்படுகிறது, எரித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கப்படுகிறது. ஆக இந்த ரமலான் என்பது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமான ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய பல்வேறு அமல்களில் முக்கியமான ஒரு அமல் நோன்பு என்ற அந்த அமல். அல்லாஹு தாலா குரானில் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, குத்திப அலைக்கும் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயத்தினர்களுக்கெல்லாம் நாம் எப்படி நோன்பை கடமையாக்கினோமோ அதுபோல உங்களின் மீதும் நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம். லஅல்லக்கும் தத்தகூன், அந்த நோன்பின் மூலம் நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக ஆகலாம் என்று அல்லாஹு தாலா குரானில் சொல்லுகிறான். சங்கையானவர்களே, இந்த ரமலானில் நோன்பு என்ற அந்த அமல் மிக முக்கியமான ஒரு அமலாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தி பாபுன், சொவனத்தில் ஒரு கதவு இருக்கிறது, ஒரு வாசல் இருக்கிறது. யுகாலு லஹு ரையான், அதற்கு ரையான் என்று சொல்லப்படும். யதுஹுலு மின்ஹு சாயிமூன், அந்த வாசல் வழியாக நோன்பாளிகள் மட்டும்தான் நுழைவார்கள். நோன்பாளிகளை தவிர வேறு யாரும் அந்த வாசல் வழியாக நுழைய முடியாது என்று சொன்னார்கள்.
இன்னும் ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலா ஆதமுடைய மகன் உலகத்தில் செய்கிற எல்லா அமல்களுக்குண்டான கூலியை மலக்குமார்களை வைத்து தருகிறான். ஆனால் நோன்பிற்குரிய கூலியாக அல்லாஹுவே ஆகிவிடுகிறான். இன்னொரு அறிவிப்பில் இப்படி வருகிறது, நோன்பிற்குண்டான கூலியை நானே எனது கையால் தருகிறேன். காரணம் என்ன தெரியுமா? இந்த நோன்பு என்பது அல்லாஹுவினுடைய ஒரு தன்மையாக இருக்கிறது. அல்லாஹுவுக்கு உணவுடைய தேவையில்லை, அல்லாஹுவிற்கு நீர் குடிக்க வேண்டிய தேவையில்லை, அல்லாஹுவிற்கு உணர்வுகளை அதை இது பண்ணிக்கொள்கிற தேவையில்லை. அதுபோன்று நாமும் காலையிலிருந்து மாலை நேரம் வரை கிட்டத்தட்ட ஒரு 14 மணி நேரங்கள் நோன்பின் மூலமாக அல்லாஹ்வினுடைய தன்மையில் இருக்கிறோம். எனவேதான் நோன்பிற்குண்டான கூலி நானே தருகிறேன் அல்லது நானே ஆகிவிடுகிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். எனவே சங்கையானவர்களே, இப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஒரு அமல்தான் ரமலானில் நாம் நோன்பு நோட்கிற அந்த நோன்பு. எனவே ஆண்கள் பெண்கள் அனைவரும் நோன்பு நோட்க வேண்டும். யாரும் நோன்பில்லாமல் இருக்கக்கூடாது. யார் நோன்பை விடலாம்? ஹதீஸிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் நோன்பை விடலாம்? கர்ப்பமான பெண்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகளுக்கு பாலூட்டக்கூடிய தாய்மார்கள், தள்ளாத வயதுடையவர்கள், இன்னும் கடுமையான நோயாளிகள், இவங்களுக்கு தான் நோன்பை விடுறதுக்கு அனுமதி இருக்கிறது. அது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர். உங்களிலிருந்து யார் ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்க முடியாத அளவிற்கு கடும் நோயுள்ளவர்களாக இருக்கிறார்களோ அல்லது பிரயாணத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்க முடியவில்லை எனில் வேறொரு நாளில் அந்த நோன்பை கலா செய்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவங்களுக்கு கூட நோன்பை விடுறதுக்கு அனுமதி இல்லை. நோன்பை வேறு நாட்களில் கலா செய்வதற்குத்தான் அல்லாஹ் சலுகை தந்திருக்கிறான். எனவே நோன்பு விடுறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை. எல்லாரும் நோன்பு நோக்க வேண்டும், நோன்பு நோக்க முயற்சி செய்ய வேண்டும். இன்றைக்கி நோன்பு வச்சுட்டு கடுமையான வேலைகளில் செய்யக்கூடியவங்கள்லாம் இன்றைக்கி நோன்பு வச்சுட்டு வேலை செய்கிறாங்க. எனவே சங்கை குறித்தானவர்களே, அனைவரும் நோன்பு நோக்க முயற்சி செய்ய வேண்டும்.